ஓட்டு போடுறதுன்னு நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்கன்னு தெரியும். என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்கம்மா? என்ன சின்னம்? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. பானை சின்னம். பானை சின்னத்துக்கு நீங்க வாக்களிப்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிற நலத்திட்டங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக பானை சின்னத்துக்கு முதல்ல நம்ம ஓட்டு போடணும். அடுத்தது மோடி ஆட்சியை அங்கிருந்து அகற்றுவதற்காக நாம் பானை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். மோடி ஆட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் கிடையாது. நம்மளை வளர விட மாட்டாங்க, நம்மளை முன்னேற விட மாட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் எல்லாரும் இன்னைக்கு அச்சத்தில் இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை இன்னைக்கு மோடி அரசாங்கம் உருவாக்கி இருக்கு. சட்ட ரீதியாகவும் சரி, எங்க பார்த்தாலும் கும்பல் ரீதியாக தாக்குதல் தொடுத்து இன்னைக்கு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மக்கள் நிம்மதி இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே இந்த மோடி கும்பல் ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் 28 கட்சிகளை இணைத்து india கூட்டணி என்ற மாபெரும் கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க. எப்படி மோடி கும்பலை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும், நம்மளால முடியுமா என்று நீங்க நினைக்கிறீங்க. உங்களால முடியும். அந்த அதிகாரம் உங்க கையில இருக்கு. நீங்க போடுற ஓட்டு மோடி கும்பலுக்கு வைக்கிற வேட்டு, சாதாரண ஓட்டு இல்ல, உங்க கையில இருக்கிற ஓட்டு. அந்த ஓட்டு என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி மோடி கும்பலை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டி அடிப்போம். india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்துவோம். அதற்காக நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம்மா, பானை சின்னம். india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஏழை தாய்மார்கள், இல்லத்தரசிகள் உங்க அனைவருக்கும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் அளிக்கிற மகாலட்சுமி திட்டத்தை இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார். rahul gandhi அறிவித்திருக்கிற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் வழிமொழிந்திருக்கிறார். அந்த மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் பெறுவதற்கு, 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்த்தப்படுவதற்கு, அதனுடைய ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். நமது சின்னம் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கும் சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம்.
அம்மா, ஒரு வாரத்துக்கு முன்பு தான் நமது உங்களது பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் உங்களிடம் வாக்கு சேகரிப்பார்.
எங்களை வரவேற்கிறதுக்காக வந்தீங்கன்னு நான் நினைக்கல, நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கீங்க நீங்க எல்லாம். என்னால உங்களுக்கெல்லாம் பல நல திட்டங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. வந்ததுமே ஆட்சிக்கு வந்ததும் முத கையெழுத்த போட்டார், கட்டணம் இல்லாமல் பேருந்துல பயணம் போறதுக்கு. அடுத்தது நம்முடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் அவங்க எல்லாம் பட்டதாரி ஆகணும், நல்ல வேலைக்கு போகணும். உங்களுடைய சகோதரனாக நான் இருக்கிறேன், உங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி புதுமை பெண் திட்டத்தை அறிவித்தார். இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்காங்க. பச்சிளம் குழந்தைகள் அரைகுறை வயிறோட சாப்பிடாம வந்தா படிப்பு கவனிக்க முடியாது என்பதற்காக இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டம் இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லம்மா, எங்கேயும் கிடையாது. காலையில சிற்றுண்டி வழங்குகிற திட்டம். நம்ம பிள்ளைங்க சத்தான உணவை காலையில சாப்பிடுகிறார்கள். 17 லட்சம் குழந்தைகள் இன்றைக்கு காலை சிற்றுண்டி அருந்துகிறார்கள். எல்லாத்தையும் விட தேர்தலில் அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தருவோம், ஏழை தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் தருகிறேன் என்று வாக்குறுதி அளித்தார். இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை இங்க இருக்கிற பெரும்பாலான பெண்கள் நீங்க எல்லாம் பெறுறீங்க, பெறுறீங்க இல்லம்மா? மாதம் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை பெறுகிறீங்க. இப்படி அடுக்கடுக்கான நலத்திட்டங்களை அறிவித்திருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றி சொல்வதற்காக வாய்ப்பாதான் இந்த தேர்தலை நீங்க எல்லாம் பாக்குறீங்க. அவர் சொன்ன பானை சின்னத்துக்கு நீங்க வாக்களிக்க திரண்டிருக்கீங்க. என்ன சின்னங்கிறத நீங்க நல்லா முடிவு பண்ணிட்டீங்க இல்லையா? எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? என்ன சின்னம்? பானை சின்னம். அந்த பானை சின்னம் வாக்குப்பதிவு எந்திரத்துல 6வது இடத்துல இருக்கும். 19ஆம் தேதி ஓட்டு போட போகும்போது 6வது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்ற நன்றி, நன்றி, வணக்கம். பானை சின்னம், பானை சின்னம். நீங்க 19ஆம் தேதி ஓட்டு போட போகும்போது 6வது இடத்துல இருக்க அந்த ஓட்டு மிஷின்ல 6வது இடத்துல இருக்கிற ஓட்டு மிஷின்ல 6வது இடத்துல இருக்கிற அந்த பானை சின்னத்துக்கு நேரா இருக்கிற ஒரு பொத்தான், அதை அமுக்குனீங்கன்னா என்ன, ஓட்டு மட்டும் விழாது. இங்க ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா அந்த பக்கம் மோடி நாற்காலி அங்க கவுரும். மோடியை ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும், மோடியை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அதுதான் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு india கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க. எதுக்காக? மோடி இருக்கிற வரைக்கும், மோடி ஆட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை முன்னேற விட மாட்டாங்க, தமிழ்நாட்டை வளர விட மாட்டாங்கம்மா. உங்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வர விட மாட்டாங்க. தமிழ்நாட்டை கெடுப்பதற்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக மோடி ஆட்சி சதி செய்கிறார்கள். அதனாலதான் அவங்க ஆட்சியை அகற்றிவிட்டு india கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சபதமேற்று இந்த தேர்தலை சந்திக்கிறார். சாதாரணமா நம்ம ஓட்டு போட்டு எப்படிடா மோடியை ஆட்சியிலிருந்து எடுத்துட முடியுமான்னு நீங்க சந்தேகப்படுறீங்க. நம்ம ஓட்டு போட்டு செஞ்சிட முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காதீங்க. உங்க கையில இருக்கிற ஓட்டு சாதாரண ஓட்டு கிடையாது, மிகப்பெரிய அதிகாரம். நீங்க போடுற ஓட்டு மோடி ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க போடுற ஓட்டு மோடி ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. எனவே உங்களுடைய வாக்குகளை பானை சின்னத்துக்கு அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு அளிக்க வேண்டுமா கேட்டுக்கொண்டு உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய இளைஞர்கள் சின்னம், பெரியோருடைய சின்னம், முதலமைச்சர் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம். தான் வருது பாருங்க பானை சின்னம். பாத்துங்க பாத்துங்க, பக்கத்துல போய் ஒரு போட்டோவை எடுத்துங்க பானை சின்னத்தோட. நன்றி, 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 வணக்கம்.